அரண்மனையில் நடனமாட வந்த ஒரு பெண்ணின் அழகில் மயங்கிய மன்னன் அவளை அடைய விரும்பினான். ஆனால் அந்த பெண் மறுத்து தன் குலத்தொழிலையும் தெய்வ பக்தியையும் சுட்டிக்காட்டினாள். ஆசையால் மயங்கிய மன்னன், தெய்வமும் அரசனும் ஒன்றுதான். நீ என் விருப்பத்திற்கு இணங்கினால் உன்னை ராணியாக்குவேன் என்று ஆசை வார்த்தை கூறினான். வாதங்கள் எடுபடாததால் அந்த பெண் தன் வீட்டிற்கு மன்னனை விருந்துக்கு அழைத்தாள். அங்கே அவள் பதினாறு வகையான இனிப்புகளை படைத்தாள். எனக்கு ஊட்டிவிடு என்ற மன்னனுக்கு அவள் பொறுமையாக ஒவ்வொன்றையும் ஊட்டிவிட்டாள். எப்படி இருந்தது என்ற கேள்விக்கு, எல்லாம் ஒரே சுவைதான், நிறம் மட்டும் வேறு என்றான் மன்னன். புன்னகையுடன், பெண்களும் அப்படித்தான் மன்னா, வெவ்வேறு நிறம், ஆனால் சுவை ஒன்றுதான், உங்கள் வீட்டில் இருக்கும் அம்மா, தங்கை, மனைவி மற்றும் மகளைப் போல என்றாள். எங்களை வெறும் உடலாக மட்டும் பார்க்காதீர்கள் என்று கூற மன்னனின் ஆணவம் விலகி தன் தவறை உணர்ந்தான்.